மேட்டூர் அனல்மின் நிலைய ஒப்பந்த தொழிலாளர்களின் தொடர் போராட்டம் முடிவுக்கு வந்துள்ள நிலையில் போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்த பாமக தலைவர் அன்புமணிக்கு தொழிலாளர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். மேட்டூர் அனல்மின் நிலையத்தில் 13 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி வருபவர்களுக்கு பணி நிரந்தரம் வழங்க வலியுறுத்தி ஒப்பந்த தொழிலாளர்கள் கடந்த 28ஆம் தேதி முதல் உள்ளிருப்பு போராட்டம் நடத்தி வந்தனர். இந்நிலையில் கடந்த காலங்களில் பின்பற்றப்பட்ட சட்டப்படியான நடவடிக்கையின் அடிப்படையில் ஒப்பந்த தொழிலாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்படுவர் என மின்வாரிய தலைவர் ராதாகிருஷ்ணன் உறுதியளித்தார். போராட்டத்தில் பங்கேற்ற தொழிலாளர்கள் மீது பழிவாங்கும் நடவடிக்கைகள் இருக்காது எனவும் அவர் தெரிவித்தார். இதை ஏற்றுக்கொண்ட தொழிலாளர்கள் 12 நாட்களாக நடத்தி வந்த உள்ளிருப்பு போராட்டத்தை முடித்துக் கொண்டனர். தங்களது போராட்டத்துக்கு முதன் முதலாக ஆதரவு தெரிவித்து அறிக்கை வெளியிட்ட பாமக தலைவர் அன்புமணி ராமதாசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக அவர்கள் கூறினர்.